நமஸ்காரம். சர்வகுருப்யோ நம. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். மனதளவில் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம்முடைய முயற்சியை கைவிடாத மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போது நிகழக்கூடிய குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கக்கூடியது. ஈவினிங் எட்டு இருபதுக்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மீனராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. லக்னத்தில் லக்னமும் அதுதான் மீன லக்னம் தான் பிறக்கக்கூடிய லக்னம். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ஆறாம் வீட்டில் ஏழில் கேது, தனுர் தனுசில் சந்திரன், பன்னிரெண்டில் சனி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஆல்ரெடி நம்ம ஏழு நாட்டு சனி ஆரம்பிச்செடுத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் முயற்சியை கைவிட வேண்டாம். முயற்சி திருவினை ஆக்கும் நிச்சயமாக. அந்த முயற்சி நமக்கு, ஏன்னா லக்னத்திலேயே ராகு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால சில சந்தர்ப்பங்களில் கை நழுவி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் பிஸ்னஸ் அப்படின்னு வர்றபோது நாம் வந்து யாரையுமே நம்ப வேண்டாம். நம்முடைய முயற்சியும் நம்முடைய படிப்பையும் மட்டுமே நாம் நம்பியிருத்தல் என்பது மீனராசிக்காரர்களாகிய நமக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் கை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் குரு செவ்வாய், அது ராகுவால் பார்க்கப்படக்கூடிய குரு செவ்வாய். அது மட்டுமல்ல, நமக்கு ஒன்பதாம் வீட்டை அந்த குருவும் செவ்வாயும் பார்க்கிறார்கள். ஒன்பதாம் வீட்டினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக குருவனுடைய பார்வை இருக்கு, செவ்வாயினுடைய பார்வை இருக்கு. அதனால் நமக்கு அனைத்தும் மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சார், முயற்சி எடுத்தோன்னா முயற்சி நம்ம வாழ்க்கையே முயற்சி தான் சார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் முயற்சி தான் எடுக்கிறோம். அந்த முயற்சி சில சந்தர்ப்பத்தில் பலன் தருது, சில சந்தர்ப்பத்தில் தள்ளி போகிறது, அவ்வளோதான். பலன் தராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த தள்ளி போகிறது, உதாரணத்திற்கு இப்போ நாம் போய் ஒரு டைரக்டரையோ ஒரு மியூசிக் டைரக்டரையோ இல்லை இதுக்கோ ஒரு சான்ஸுக்காக பார்க்குறோம். முதல் தரம் பார்க்குறோம், ரெண்டாம் தரம் பார்க்குறோம், கிடைக்கல அப்படிங்கிறதால முயற்சியை கைவிட்டுறோமா? இல்லை. நமக்கு வேணும் அப்படின்னா திரும்ப திரும்ப போய் பார்த்து தான் ஆகணும். இரண்டு தரம் மூன்று தரம் பார்த்தோம்னா நான்காம் தரம் நிச்சயமாக அந்த முயற்சி நமக்கு கை கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் வேற இருக்கார். ஏழு நாட்டு சனி ஆரம்பிச்செடுத்து, அது மட்டுமல்ல நம்முடைய ஆறாம் வீட்டை சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டை சூரியனுடைய சொந்த வீட்டை சனியனுடைய பார்வை இருக்கிறது. ஆறாம் வீட்டில் சனி பார்வை இருக்கிறதுனால அது மட்டுமல்ல ஒன்பது பத்து நம்முடைய செவ்வாயினுடைய வீட்டையும் சனி பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை எல்லாம் இருக்கிறது. அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இதை செய்பவர்களுக்கு சில சில சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. சார், அந்த பிஸ்னஸ் சங்கடங்கள் எப்படி வரும் அப்படின்னா, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் உங்களுக்கு கேட்டு பார்த்தா தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு கேட்டு பார்த்தா தெரியும் என்னென்ன சங்கடங்கள் வருது அப்படின்னு. நாளைக்கு வாங்க சார் சைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிளையண்ட்டு சொல்லி நம்ம வீட்டுக்கு போச்சே, இல்லை சார் அவர் வெளில போயிட்டார், ஏதோ ஒரு அவசரமாக வெளில போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு லோன் அப்ளிகேஷன் சைன் பண்ணணும், எல்லாம் இருக்காரு, அந்த கிளார்க் வந்துட்டாரு, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு போனால், சார் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, வெளில போயிருக்காரு, வந்துடுவார் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நாம் எதிர்கொள்ள வேண்டியதான் இருக்கும். அதே மாதிரி ஷேர்ஸில் போட போடச்சே பணத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. அவசரப்பட்டு பணத்தை ஷேர்ஸில் முடக்கிட வேண்டாம். ஏன்னா ஃபிக்ஸடில் போடலாம், ஷேர்ஸில் போடுறது கொஞ்சம் ஓலட்டையில் இருக்கக்கூடியது. பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி அந்த லாபத்தை தரக்கூடிய குரு செவ்வாயோடு அந்த லாப லாபத்தை நம்முடைய ராகு பார்வை இருக்கிறதுனால ஷேர்ஸ் பிஸ்னஸ் லாபத்தை தந்தாலும் கொஞ்சம் நமக்கு அது ஓலட்டைலாக இருக்கும். அடுத்தது ஆன்மீகவாதி அரசியல்வாதி அவர்கள் மூலியமாக அவர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அவர்கள் மூலியமாக நமக்கு ஏதாவது காரியம் ஆகணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், அதுக்காக ஒரு அரசியல்வாதி போய் பார்க்கணும்னா நிச்சயமாக பாருங்கள், அவருக்கு நமக்கு நிச்சயமாக நன்மையை செய்யக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறார்கள். ஏன்னா குருவனுடைய பார்வை நமக்கு லாபஸ்தானத்தை பதினோராம் வீட்டை ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். நல்ல ஒரு லாபம் தான் நமக்கு. அதனால் அந்த முயற்சியை நாம் எடுக்கலாம். அது மட்டுமல்ல, அலுமினியம், தகரம், இரும்பு, இப்படி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி செய்பவர்களுக்கு நிச்சயமாக லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஓ இடத்திலே அமர்ந்து பிஸ்னஸ் செய்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரும். அப்படி யார் சார் இருக்காங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நகை வியாபாரிகள், ஜுவல்லரிஸ், ஜுவல்லரி ஷாப் வெளில போய் மூவ் பண்ணுறதில்ல, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ அல்லது ரீட்டைல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல் மாதிரி இல்லாமல் ஓரிடத்திலே அமர்ந்து துணிக்கடையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஓரிடத்தில் அமர்ந்து பிஸ்னஸ் செய்யக்கூடிய அவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக மாற இருக்கும். யாராக இருந்தாலுமே நமக்கு நம்முடைய தெய்வத்தை வழிபடுதல் என்பது நமக்கு நல்லதை தரக்கூடியது. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தெய்வத்தை மட்டுமல்ல, குருவாக இருக்கக்கூடியவர்கள், முதல் குரு அப்படின்னா நமக்கு பார்த்தா மாதா பிதா தான் முதல் குரு. அவர்களுடைய ஆசி நமக்கு நிச்சயமாக தேவை. அதனால எந்த ஒரு முயற்சியை நாம் எடுத்தோமேயானாலும் அந்த முயற்சி அவர்களிடம் ஆசி பெற்று அந்த முயற்சியை நாம் தொடர்ந்தோமேயானால் நிச்சயமாக லாபம் உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.